நாடாளுமன்ற திமுக குழு தலைவரும் திமுக பொருளாளருமான TR Balu வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாரந்தோறும் தமிழ்நாட்டுக்கு வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கும் பிரதமர் மோடி சேலத்தில் முழங்கிவிட்டு போயிருப்பதாகவும், பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்தவர் தனது சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்டிருக்க வேண்டும், அப்படி ஏதும் இல்லாததால் வாய்க்கு வந்ததையெல்லாம் பிரதமர் பேசியிருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஆதரவை பார்த்து திமுகவின் தூக்கம் தொலைந்துவிட்டது என பிரதமர் பேசியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள TR Balu, கடந்த தேர்தல் காலங்களில் இந்திய பிரதமர்கள் ஓரிரு முறைதான் தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் செய்துவிட்டு போனார்கள். ஆனால் பிரதமர் மோடிக்கு தூக்கம் வராததால் பல்லடம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை, கன்னியாகுமரி, கோவை, சேலம் என அடிக்கடி தமிழகம் வந்து பிரச்சாரம் செய்வதாகவும், மோடியின் பிரதமர் பதவிக்கு நிரந்தர ஓய்வு கொடுக்க தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவரும் தயாராகிவிட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோதுதான் சேலத்தைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் ஆடிட்டர் ரமேஷ் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார் என்றும், பதினோரு ஆண்டுகள் கழித்து பிரதமர் நினைவு கூறுவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள TR Balu, கோவையில் ரோட் ஷோ நடத்திய போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் நடந்த குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து அஞ்சலி செலுத்தும் நாடகத்தை தேர்தலுக்காக பாஜக நடத்த ஆரம்பித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் பத்திரம் திட்டத்தில் பாஜக நடத்திய தில்லுமுள்ளு நாடு முழுவதும் நாறிக்கொண்டிருப்பதாகவும், தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்த நிதியில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பாஜக தான் வாங்கியதாகவும் தெரிவித்துள்ள TR Balu, சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற அதிகார அமைப்புகளை ஏவி அதன் மூலம் நிறுவனங்களிடமிருந்து நன்கொடைகளை மிரட்டி பறித்து கொள்ளையை சட்டப்பூர்வமாக ஆக்கிய கட்சி பாஜக என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். பெண்கள்தான் பாஜகவின் கவசமாக உள்ளனர் என்றெல்லாம் பொய்களை கொட்டியிருக்கும் மோடியால் மணிப்பூரில் நின்று இப்படி பேச முடியுமா? மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்துச் சென்ற காட்சிகள் சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியது. மணிப்பூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் சொன்னாரா என்றும் TR Balu வினவியுள்ளார். திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் சென்னையும் பெருவெள்ளத்தில் சிக்கி பேரிடர் நிவாரணம் கேட்டு தமிழ்நாடு கையேந்திய போது ஒரு பைசா கூட தராத மோடிதான் தமிழகத்தை புண்ணிய பூமியாக மாற்றப்போவதாக பேசியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு பிரதமர் தனது தகுதிக்கேற்ப பேச வேண்டும், பாஜகவின் நாளாந்தர பேச்சாளரை போல பேசக்கூடாது என விமர்சித்துள்ள TR Balu, மோடி அப்படி பேசுகிறார் என்றால் தோற்கப் போகிறோம் என்பதை அவரே உணர்ந்துவிட்டார் என்றும் தெரிவித்துள்ளார்.